ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan உக்கு ஹரஹரோஹரா. இந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழாவது Kandhar Alangaram பாடல்களை அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த மலர்கள் ஆகிய முத்து, இந்த ஐம்பத்தி ஆறாவது பாடல் எப்படி இணைக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம் என்றால், அதற்கு murugan கவி கேட்டு எப்படி உள்ளம் உருகணும், உருகுவீர் அப்படிங்கிறார். murugan கவி கேட்டு உள்ளம் உருகுவீர் அப்படின்னு அருணகிரியார் சொல்றார். நம்ம அதை கேட்காத செவி என்ன செவியேங்கிற மாதிரி அவன் திருப்புகழ் கேட்டு அதை நீங்கள் கேட்டும் போது உங்களுக்கு அப்படியே புலகாங்கிதம் அடைந்து உருகுவீர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த ஐம்பத்தி ஆறாவது முத்து மலரினை இணைக்கும் அழகினை நாம் இப்பொழுது அனுபவிக்கலாம். murugan கவி கேட்டு உருகுவீர் அப்படின்னு சொல்றார் அருணகிரியார். கிழியும் படியடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்படவ விடாய்ப்பட கூற்றுவனூர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. கிழியும் படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவனூருக்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. கிழியும் படி அடல் குன்று, அடல் குன்று கிழியும்படி, கிழியும்படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவனூருக்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே அப்படின்னு சொல்றார். அடல் குன்று கிழியும்படி, அடல் குன்று எப்படி கிரௌஞ்ச மலை, கிரி கிரௌஞ்ச மலையானது எப்படி அடல் வலிமை பொருந்திய அந்த கிரௌஞ்ச மலையானது பிளக்கும்படி எரிந்தோன் யாரு? வேல்படையை பிரயோகித்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானது கவி கேட்டு உருகி, அந்த பாடல்கள் அந்த பாடல்கள் கேட்டு உள்ளம் கரைந்து, உள்ளம் உருகுதையா முருகா உங்களை காண்கையிலே அப்படின்னு சொல்ற மாதிரி உள்ளம் உருகுதையா அப்படி அப்படி அழகான பாட்டு. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா முருகா உள்ளம் உருகுதையா. அப்படியே உள்ளம் உருகி கசிந்து அப்படி பாடல்கள் கேட்டு உள்ளம் கரைந்து இழியும் கவி கற்றிடாது இருப்பீர். என்ன சொல்ற? murugan ஐ போற்றும் அந்த துறையிலே இருக்கும் அந்த பாடல்களை நீங்கள் பயிலாது இருக்கின்றீர்களே, அப்படி பயிலாமல் இருக்கின்றவர்களே, எரிவாய் நரக குழியும் துயரும். எரிவாய் நரக குழி, நெருப்பை கக்கக்கூடிய அந்த நரக குழி. நாம இறந்த பிறகு நம்ம செய்த அந்த இதெல்லாம் பார்க்கணும். பார்த்தோம்னா தெரியும் எப்படியெல்லாம் அந்த ஜீவன் எது வழியெல்லாம் போறது, எத்தனை பொய்யும் புகழும் சொல்லும் போது நம்மளை வந்து இந்த ஜீவன் படுற பாடு, எரிவாய் நரக குழி அப்படிங்கிறார். அப்படி நெருப்பு கக்குகின்ற அந்த நரகத்தின் குழியினையும் இதை படிக்கணும். படிச்சா தெரியும் நம்ம. அதுக்காட்டித்தான் நல்லதே செய்யுங்கோ. உங்களுடைய நல்ல நாமாக்கள் சொல்லும் போது கலியுகத்தில் நாம ஸ்மரணை, அந்த ஸ்மரணை பண்ணும்போது என்ன பாவம் நீங்க செய்யறீங்களோ அதெல்லாம் கரைந்து ஒன்றுமில்லாமலாகி நீங்கள் கஷ்டப்படாமல் பகவான் திருவடியை சென்று சேரலாம். இல்லையினால் ஒவ்வொரு இடமும் தங்கி தங்கி அந்த ஜீவன் படுற பாடு நம்ம வந்து கட உபனிஷத்து வாசிக்கும் போது நம்மளுக்கு தெரியும். அந்த உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கும் எப்படியெல்லாம் அந்த நச்சிகேதன் கேள்வி கேட்கிறான், யம தர்மராஜன் பதில் சொல்றான், இந்த ஜீவன் என்னெல்லாம் பாடுபடுறது அப்படின்னு வாசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தான் நல்லது செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்லது சொல்லணும் அப்படிங்கிறா. அப்ப நெருப்பை உடைய நரகத்தின் குழியினையும் துயரும், துயரம், இந்த நரகத்தில் உள்ள துன்பமும் விடாய்பட, அதை அனுபவிக்காமல் அந்த விடாய் என்ன சொல்லுவா, நம்ம தாகம் விடாய், தாக விடாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜீவனுக்கு தண்ணி தவிக்குமா, அந்த தாகம் மிக கூற்றுவன் ஊருக்கு செல்லும் யாரு? கூற்றுவன் உடலையும் உயிரையும் கூறாக ஆக்குபவன் கூற்றுவன். உடல் தனி உயிர் தனியாக எடுப்பவன், கூறாக படுத்துபவன். அதனால யம தர்மராஜனுக்கு கூற்றுவன் என்று பெயர். அப்ப அந்த கூற்றுவன் ஊருக்கு செல்லும் அந்த யமலோகத்துக்கு செல்லும் வழி எப்படி வழியும் துயரமும் அந்த அதில் போகும் வழி அந்த மார்க்கமும் அதில் உள்ள துன்பத்தையும் மறந்தவர்க்கு பெரியோர்கள் கே கூறுவார், அப்படி செய்யாதே இப்படி செய்யாதே இதெல்லாம் அனுபவிப்பாயின்னு, அதெல்லாம் ஏன் போய் பெருசு வாய் முடிட்டு உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு பேசாம இருப்பா. அப்படி இல்லை, அவங்க சொல்றதுல அர்த்தம் இருக்குன்னு கொஞ்சம் கேட்கணும். கேட்கும் போதுதான் தெரியும். அப்போ அந்த யம ஊருக்கு செல்லும் வழி மார்க்கமும் அதில் உள்ள துன்பத்தையும் மறந்தவர்க்கு பெரியோர்கள் கூறியதை முன் கேட்டு பின் மறந்த அந்த ஞானிகளுக்கு பகரீர் பகரீர் கூறுங்கள் கூறுங்கள் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் அதை அப்படிங்கிறார் அவர் வந்துட்டு. அப்போ வலிமை பொருந்திய கிரௌஞ்ச மலையானது பிளக்கும்படி வேல் படையை பிரயோகித்த முருகப்பெருமானது பாடல்கள் கேட்டு உள்ளம் கரைந்து முருகனை போற்றும் வகையில் இருக்கின்ற அந்த பாடல்களை பயிலாமல் இருக்கின்றவர்களே, நெருப்பு உடைய நரகத்தின் குழியினையும் நரகத்தில் உள்ள துன்பமும் தாகம் மிக யமபுரிக்கு போகும் அந்த மார்க்கமும் அதில் உள்ள துன்பத்தையும் மறந்தவர்க்கு, அதாவது பெரியோர்கள் கூறியதை கேட்டு பின் மறந்தவர் அந்த அஞ்ஞானிகளுக்கு, எப்பேற்பட்ட அஞ்ஞானம் படைத்தவர்களால தான் அதை வந்து மறக்க முடியும். அந்த அஞ்ஞானிகளுக்கு இதை கூறுவீர்கள், கூறுங்கள் கூறுங்கள் எடுத்து சொல்லுங்கள் அப்படிங்கிற. அப்போ murugan கவி கேட்டு உருகணும், அப்படியே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு சொல்ற மாதிரி அதை சொல்லும் போதே நமக்கு கண்ணுல அப்படியே ஜலம் கட்டிண்டு அப்படியே நா குழறும் அவரோட இதை சொல்லும் போது. அப்போ அதை அனுபவிக்கும் போதுதான் தெரியும், அதை அப்படியே உள்ளம் உருகி கசிந்து அதுல ஒன்றி நாம அதை சொல்லும் போது நம்மள அறியாமலே கண்ணுல தண்ணி வரும். பேர்பட்ட உள்ளம் உருகுதல் வந்து நடக்கும். அப்போ கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் அப்படின்னா முருகனுடைய பாட்டை கேட்டு உருகி மற்ற கவிகள் இந்த வேண்டாத பாடல்கள் மற்றவா மற்றவாளை வந்து போற்றி இதை சொல்லுவா, பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாயே, யாரும் வாசலுக்கோ போய் என்னெல்லாம் பாட வைக்கிறாயே. அபிராமி பட்டர் கேப்பர், அபிராமி கிட்ட அது என்னுடைய குற்றம் இல்லை உன் குற்றம், நீ ஏன் என்ன அப்படி பண்ணினாய் அப்படின்பா. அப்போ பொய்யும் மெய்யும் போய் அவன் அப்படி இந்திரன் சந்திரன்னு இல்லாததெல்லாம் சொல்ல வச்சு இந்த பொருளுக்காண்டி என்னை வந்து நீ அதை மாதிரிலாம் சொல்ல வச்சே அப்படிங்கிற. அப்ப அந்த புன் கவிகள், அந்த புன் கவிகளை பயிலாதிருக்கும் உத்தமர்களே அப்படின்னு சொல்றார்.
அப்ப அத்தகையோருக்குத்தான் இந்த மறக்கும் அறிவிலிகளுக்கு, ஏன்னா அதை ஞாபகம் வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்குத்தான் மறந்தவர்களுக்கு அதை பற்றி எடுத்து சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர் வந்துட்டு. ஏன்னா பகரீர் பகரீர் சொல்றார், வேகமா சொல்றார், பகரீர் பகரீர், அதை எடுத்து கூறுங்கள், நீங்கள் விரைவாக கூறினால்தான் அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஏன்னா அவர்கள் அதை மறந்திருக்கிறார்கள், அந்த அஞ்ஞானத்தினால சூழ்ந்திருக்கு, அது வந்து அவர்களுக்கு அது வந்து மறைச்சிருக்கு, நீங்க அதை கொஞ்சம் விலக்கி விட்டு அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு அவர் வந்து. அதனால கூறுங்கள் கூறுங்கள்னு ரொம்ப வேகமா விரைவு தொடராக சொல்றாரு. இதுல இதுல கருத்துரையா நாம என்ன எடுத்துக்கலாம்னா, முருகனுடைய பாடல்கள், முருகனை புகழும் அந்த பாடல்களையே பயிலுங்கள், ஏனைய கவிகள் உங்களுக்கு வேண்டாம். பொய்யும் மெய்யும் போய் ஏம்பி அவர்களை வயிற்றுக்காண்டி ஜீவனத்துக்காண்டி அவளை புகழ்ந்து சொல்லி அந்த மாதிரி புன்கவிகள் வேண்டாம். நரகம் முதலியவற்றை, ஏன்னா அங்கெல்லாம் நீ இதெல்லாம் அனுபவிக்கணும்ப்பா, எதுவும் நல்லதை செய்ய, அப்படி பண்ணாதேன்னா பெரியவர்கள் சொல்லும் போது நாம அதை காது கொடுத்து கேட்டுக்கணுங்கிறார். அப்போ பெரியோர் சொல்ல கேட்டு அதை வந்து அந்த சமயத்துல எப்படியோ ஒரு ஞாபகம் இல்லாம கேட்டுன்ட்டு அப்படியே மறக்கிறது. அப்பேற்பட்ட அந்த அறிவிலிகளுக்கு அவர்கள் மீண்டும் வந்து அந்த murugan திருவடியை சென்று உய்யுமாறு வலியுறுத்தி கூறுங்கள். உய்யுமாறு என்றே புகந்தேலோர் எம் பாவை அப்படின்னா உய்யுமாறு அவர்கள் வந்து எழுச்சி பெறுமாறு murugan திருவடியை சென்று சேருமாறு அவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்கார். முருகனோட கவிகளை கேட்டு அப்படி என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை, என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை, இன்னும் என்ன சோதனையோ முருகா, என்ன கவி பாடினாலும் உந்தன் உள்ளம் இறங்கவில்லை முருகா முருகா. அப்படியே உருகணும், உள்ளம் கரைந்து உருகி அவர் நெஞ்சம் கரையும்படி நெஞ்ச கன கல்லு நிகழ்ந்திட தஞ்சத்தரு சண்முகனுக்கியல் சீர் செஞ்சல் புனை மாலை சீரந்திட பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம் அப்படின்னு கந்தர் அனுபூதியில முதல் கடவுள் வாழ்த்து பா செய்யுளா இதை சொல்றாரு அருணகிரியார். அப்ப அந்த நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்திட, அப்போ உள்ளம் உருகி கரையும்படி அவனுடைய பாடல்களை கேட்டு நீங்கள் உள்ளம் உருகி அதிலேயே மூழ்குங்கள், அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், அதுல எப்ப அற்புதமான இதற்கு இந்த புன்கவிகள் வேண்டாம் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்க. அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது இந்த மலர் எப்படி அந்த முத்து அந்த மாலையில் இணைக்கப்படுகின்றது என்று பார்ப்போம். இதற்கு என்ன அழகான ஒரு இதை கொடுத்திருக்காருன்னா, முருகனையே நீங்கள் துதியுங்கள். அப்படி முருகனை துதித்து நீங்கள் அறம் செய்யும் போது நீங்கள் உண்மையில் தூய்மையானவர்கள் அப்படிங்கிற முருகனை துதித்து அறம் புரிவாரே தூய்பவர் தூயவர் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். இதை அனுபவிக்கலாம். பொறுப்பிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோங் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. பொறு பிடிக்கும் பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு வினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாதே மாய உடம்பிதுவே. ஒரு பிடி சாம்பலுக்கு கூட நம்ம உடம்பு ஆகாது. நாம அதுக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை எரித்தால் ஒரு பிடி சாம்பல் கூட கிடைக்காது உன்னோட உடம்புல இருந்து அப்படிங்கிறார். அவ்வளவு அழகா. பொறு பிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி காவல சண்முகவா என சாற்றி நித்தம் இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு வினையோம் இறந்தால், நம்ம இருவினையா நாம தான் இருவினை, இருவினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பு இதுவே அப்படிங்கிறார். இரு வினையோம் எத்தனை முன்னால செஞ்ச வினை, போன பிறவில என்ன பண்ணிருக்கோமோ அந்த கர்ம வினை நம்மளை தொடர்ந்து வருது. இப்ப நாம என்ன செய்யறோமோ அப்போ இரு வினை, நம்ம மனிதனாய் பிறந்திருக்கிறது போது இரு வினைங்கிறது நமக்குத்தான். ஏன்னா முன்னால செய்த கர்ம வினைக்கு ஏற்றவாறு நம்மளுக்கு பிறப்பு கிடைத்திருக்கின்றது, இப்ப செய்யற அந்த வினை. அப்போ இரு வினை பெரிய தீவினையை உடைய நாம் இறந்தால், நாம் இறந்தோமானால், இறந்து செத்தோமாயின் மாய உடம்பு இது, இது மாய உடம்பு இதுவே, மாயை பொருந்திய உடலாகிய இது ஒரு பிடி சாம்பரும் காணாது, ஒரு பிடி சாம்பல் கூட இல்லாமல் போகும். அது கூட இந்த உடம்பு எரித்தால் கிடைக்காது, ஒரு பிடி சாம்பலும் ஆகாது போகும். பொறு பிடியும் களிரும், பொறு பிடி பெண் யானை, களிறு ஆண் யானை. அப்போ போர் செய்ய வல்ல பெண் யானையும் ஆண் யானையும் விளையாடும் புனம், எது விளையாடும் திறன் கொண்ட அந்த திணைப்புலத்தில் அந்த சிறுமான் தருபிடி, சிறிய மான் பெற்றெடுத்த பெண் யானை போன்றவளாகிய தரு பிடி, பிடினா பெண் யானை, பெண் யானைக்கு பேர் பிடி. அந்த சிறு மான் தருபிடி பெண் யானை போன்றவளாகிய வள்ளி நாயகிக்கு காவல தலைவனே ஷண்முகவா ஆறு திருமுகங்களை உடையவனே எனச் சாற்றி என்று சொல்லி நித்தம் இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரும். நாள் தோறும் ரெண்டு பிடி அளவாகிலும் அன்னம் இறந்தோர்க்கு அன்பு பூண்டு பரிமாறி நீங்களும் உண்டு இருப்பீராக. அதுக்காட்டிதான் சொன்னார்க்கார். அழகா தலைப்புல என்ன கொடுத்தார் நம்ம பார்த்தோம். murugan அதை பெருமை அவர் எப்படி சொல்றார், முருகனை துதித்து அறம் புரிபவரே தூயவர். அப்போ ரெண்டு கவளமாவது அந்த சாதம் ரெண்டு அளவாயினும் நாள்தோறும் நித்தம் இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு வினையோம் இறந்தால் அப்படின்னு சொல்ற. அப்ப நாள்தோறும் ரெண்டு பிடி அளவாகினும் அன்னம் யாருக்கு, தன்னை வந்து இறந்தவருக்கு கேட்பவருக்கு கொடுத்து, எப்படி வந்துட்டாயா இவன், இவனுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு கொடுத்தேன்னா உங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. வந்தவர்களுக்கு அன்பு கொண்டு அன்போடு பரிமாறி நீங்களும் உண்டு. அதான் சொன்ன, நொய்யளவு அரிசி ஆகினும் அதையும் திணை அளவாயினும் அதையும் நீங்கள் பகிர்ந்து இட்டு உண்மின் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த தர்மத்தை செய்யணும்னு சொல்றாரு. அதனாலதான் இதுல என்ன சொல்லியிருக்க, நாள்தோறும் இரண்டு பிடி அளவாயினும் அன்னம் இறந்தோருக்கு அன்புடன் அதை பரிமாறி நீங்களும் உண்டு இருப்பீராக அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பெரிய தீவினையை உடைய நாம் செத்தோமாயின் மாயை பொருந்திய உடலாகிய இது ஒரு பிடி சாம்பலுக்கு கூட ஆகாமல் போகும். போர் செய்ய வல்ல பெண் யானையும் ஆண் யானையும் விளையாடும் அந்த விளையாடும் திறம் பொருந்திய திணைப்புலத்தில் உள்ள சிறிய மான் பெற்றெடுத்த பெண் யானை போன்றவளாகிய வள்ளி நாயகியின் காவலனே தலைவனே ஆறு திருமுகங்களை உடையவனே என்று கூறி நித்தம், அதாவது முருகனை துதித்து முருகா சண்முகா கடம்பா கந்தா கதிர்வேலா அப்படின்னு சொல்லி உங்களால இயன்ற நாமங்கள், உங்களுக்கு எந்த நாமம் வாயில வருதோ முருகா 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 முருகான்னு சொல்லுங்கோ. அப்படி நித்தம் சொல்லி நித்தம் இருபிடி சோறு நாள்தோறும் இரண்டு பிடி அளவாயினும் அன்னம் தன்னை வந்து இறந்தவர்க்கு, தன்னிடம் வந்து இறந்தவர்களுக்கு அன்பு கொண்டு கொடுத்து பரிமாறி நீங்களும் உண்டு இருப்பீராக.
அப்படின்னு சொல்றார். இரண்டு வினைகள் செய்த நாம் வந்து இறந்தால் ஒரு பிடி சாம்பலுக்கும் ஆக மாட்டோம் அப்படிங்கிறார். மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்த மாயம் என்ன மாயம் ஈசனே அப்படிங்கிறார். நம்ம உடம்பு இறந்து போச்சுன்னா வச்சிருப்பாளா? இதே வெண்கல பானை போச்சுன்னா அதை எடுத்து எடுத்து உள்ள வச்சுப்பா, மண்கலம் போச்சுன்னா அதை எடுத்து வச்சுப்பா. ஆனால் நம் கலம் கவிழ்ந்தால் நாரும் என்று போட்டு விடுவார்கள். அப்ப தூக்கி போடுற இந்த உடம்ப வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம். அதனாலதான் உங்களால முடிந்த அளவு நாள்தோறும் இரண்டு பிடியாயினும் அன்னம் தன்னை வந்து இறந்தவருக்கு அன்புடன் கொடுத்து நீங்கள் வாழ்வீர்களாக இருப்பீர்களாக அப்படின்னு சொல்ற. ஏன்னா சாம்பல் ஆயிடுவோம். நம்மளை எரிச்சோம்னா சாம்பல், அதான் சாம்பர் அப்படின்னு சொல்லுவா. அது வந்து போலி நம்ம உடம்புங்கிறதுக்காண்டி சாம்பர் அப்படின்னு சொல்றா. இதுல பட்டினத்தார் என்ன அழகா சொல்லியிருப்பாருன்னா, முடிசார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அவருடைய அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்றே அறிவார் இல்லையே. எப்படி அழகா சொல்லியிருக்க. முடிசார்ந்த மன்னரும் ராஜாவானாலும் சரி, ஏழை பிச்சைக்காரனாலும் சரி, யாருனாலும் சரி, முடிவில் ஒரு பிடிச்சாம்பல். அதனாலதான் நித்தம் நம்ம திருநீறு பூசும் போது நம்மளுக்கு அதை நினைவுபடுத்துறது, நீயும் ஒரு நாள் இந்த சாம்பலாக போய்விடுவாய் அப்படின்னு நினைச்சுட்டு நீ ஆடாதே. அந்த ஆட்டத்தை ஆடினேனா நீ சாம்பலா போற, இது இருக்கும் போது ஏன் இந்த ஆட்டம் நல்லது செய் அப்படின்னு சொல்ற. அப்ப பிடி சாம்பலாய் வெந்து மண்ணுக்குள்ளே அப்படியே போயிடுவா. அப்படி கண்டும் பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை, இந்த மாய வாழ்வை எண்ணி நினைப்பதல்லால் நீ அதை ஏன் நினைக்கிற? எதை போய் நினைக்கணும்? பொன்னின் அம்பலவர் அவனுடைய அடி சார்ந்து நாம் உய்ய வேண்டும். நாம உய்யுமார் என்றெண்ணிங்கிறார். நாம நம்ம அதுல உய்யணும் அப்படிங்கிறார். அதுல மேலெழும்பி வரணும் இந்த வாழ்க்கையை விட்டு. அப்போ உய்யும் வேண்டும் என்று அறிவார் இல்லையே. அப்படிப்பட்ட இதை தெரிந்து கொண்டும் நீ அதை அறியாமல் இத்தனை காரியங்கள் செய்கின்றாயே அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப அழகா வருத்தமா சொல்றார், நீ இப்படி இருக்கியே அப்படின்ட்டு. அப்போ இதுல கருத்துரையா என்ன பார்க்கலாம்னா, மாயை இந்த உடம்பு பொய்யான இந்த உடம்புக்கு மெய் என்று பெயர் வைத்தார்கள் இல்லையா? அப்போ மாயா சரீரத்தை நம்பாமல் இறந்தோருக்கு அன்னம் இட்டு நீங்களும் உண்டு முருகக்கடவுளை துதித்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்றாரு அழகா. தன்னை வந்து இறந்தவர்களுக்கும் உணவு கொடுக்கணும், இறந்தவர்களை நினைத்தும் நீங்கள் உணவு கொடுக்கணும், அது அன்னம் கொடுக்கணும், அது எதுனாலும் வச்சுக்கலாம். தன்னை வந்து இறந்தவர்களுக்கு அன்னம் கொடுத்து உய்வீர்களாக, நீங்கள் வாழ்வீர்களாகன்னு அருணகிரியார் ரொம்ப அழகா எடுத்து சொல்ற. நாமளும் மெய்யான இந்த உடம்பு பொய்யான இந்த உடம்பை மெய்யென்று நம்பிக்கொண்டிருக்கிறோமே, இனிமேலாவது திருநீர் இடும்போது நாமளும் ஒரு நாள் இப்படி ஆக போறோம், நம்ம என்னெல்லாம் ஆடிட்டு இருக்கோம், கொஞ்சம் மனசுல நினைச்சு பார்த்து நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.